வணக்கம். கார்த்திகை மாதம் அமாவாசை எந்த தேதியில் வருகின்றது? இந்த நேரத்தில் கல்லுப்புடன் சேர்ந்து இந்த இரண்டு பொருளை வைத்து பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு பணம் பெருகிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வைக்கும்போது, அமாவாசை தினத்தில் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வைக்கும்போது, அது எந்த நேரம், எந்த தேதியில் அமாவாசை வருது, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். கார்த்திகை மாத அமாவாசை கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி வருகின்றது. நவம்பர் 30ஆம் தேதி 30/11/2024 சனிக்கிழமை அன்று நமக்கு வருகின்றது. சனிக்கிழமை காலையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து பழக்கம் இருப்பவர்கள் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். செய்துட்டு முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்வில் கொடுக்கும். படையல் ஏதாவது முன்னோர்களுக்கு பிடித்ததை நீங்கள் சமைத்து காக்காவுக்கு சாதம் வைக்க வேண்டும். நமக்கு சனிக்கிழமை வருவதனால் கட்டாயமாக நீங்கள் காக்காவுக்கு ஒரு தயிர் சாதமோ அல்லது உங்களால் என்ன முடியுதோ அதையாவது நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் கொடுக்கணும். எள்ளு கலந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது இருக்கிற பாவங்கள் அனைத்தும் தீரும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இது சனிக்கிழமை அன்று நீங்கள் செய்ய வேண்டும். வாயில்லாத ஜீவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். பசு மாடுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இந்த அமாவாசை தினத்தன்று சனிக்கிழமை காலையில் யாரும் வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை தினத்தன்று நிறைய பேர் என்ன நினைக்கலாம் அப்படின்னா, தர்ப்பணம் செய்பவர்கள் தானே நம்ம கோலம் போடக்கூடாது, மற்றவர்கள் கோலம் போடலாமா அப்படிங்கிறது நீங்கள் கேட்குறீங்க. ஒரு சில பேர் யாருமே கோலம் போடக்கூடாதுங்க. தர்ப்பணம் செய்பவர்களும் சரி செய்யாதவர்களும் சரி எல்லோருக்குமே முன்னோர்கள் இருக்கிறாங்க. தாத்தா பாட்டி எல்லோருக்குமே இருக்கின்றது. முன்னோர்கள், நம்மளுடைய மறைந்த முன்னோர்கள் அனைவருமே இல்லத்திற்கு வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கின்றது. அதனால் காலையில் அமாவாசை தினத்தன்று காலையில் யாருமே கோலம் போடக்கூடாது. மாலை நேரம் தான் கோலம் போடணும். சரிங்களா? தர்ப்பணம் செய்தாலும் சரி செய்யாட்டாலும் சரி, முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்தாலும் சரி செய்யாட்டாலும் சரி, யாருமே காலையில் கோலம் போடக்கூடாது. எல்லோருக்குமே தாத்தா பாட்டி இருக்கிறாங்க தானே, எல்லோருக்குமே முன்னோர்கள் இருக்கிறாங்க தானே, கட்டாயமாக அவங்க இல்லத்திற்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம் இருப்பதனால நீங்கள் கோலம் போட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க நின்றுவாங்க, வீட்டுக்குள்ளே அவங்களால வர முடியாது, அப்புறம் அவங்க சபித்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதும்லாம் ஒரு சில காரணங்கள் சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒரு கதையில் சொல்லப்பட்டிருக்குது அப்படி. சரிங்களா? அதனால் அது எதுக்கு நம்ம எத்தனையோ நாள் நம்ம நமக்காக வாழ்கிறோம், அந்த அமாவாசை தினத்தன்று காலையில் மட்டும் முன்னோர்களுக்காக இருக்கட்டுமே அப்படிங்கிறதே நம்ம வைத்துக்கொள்வதே ரொம்ப நல்லது. மாலை நேரம் நீங்கள் வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து நீங்கள் நிலைவாசலில் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம், பூஜை செய்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த தெய்வங்கள் பிடிக்குதோ குலதெய்வ வழிபாடு, அப்புறம் இஷ்ட தெய்வ வழிபாடுலாம் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். மாலை நேரம் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான மாற்றங்கள் கொடுக்கும் நமக்கு.
யாருக்கெல்லாம் நிறைய தடங்கள் இருக்கின்றதோ, திருமணத்திலும் சரி மற்ற ஏதாவது தடங்கள் இருக்கின்றது அப்படின்னாலும் சரி, அமாவாசை தினத்தன்று கோவிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மாலை நேரம் கோவிலுக்கு போயிட்டு வருவது. காலை பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் கூறிய நேரம், மாலை நம்ம பூஜை செய்வதற்கான ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை தினத்தன்று அதிகமாக பார்த்தீங்கன்னா கோபப்படுவதை தவிர்க்க வேண்டும். அதிகமாக பேசுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அந்த நாள் வந்து நான்வெஜ் இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடாம இருந்தால் தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து முன்னோர்களுக்கும் நான்வெஜ் சமைத்தே பார்த்தீங்கன்னா படையல் போடுற பழக்கம் இருக்கும். அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து வழக்கம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த பழக்கம் இல்லாதவர்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணணும். மற்றும் அன்னைக்கு சனிக்கிழமை வேற இருப்பதனால் பெருமாளுக்கு உகந்த தினம். அந்த நாளில் எந்த நான்வெஜ் நம்ம சாப்பிடாமல் இருப்பதே நல்லது, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்கள் குலசாமி வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். மற்றும் உங்கள் முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யாட்டா கூட காக்காவுக்கு சாதம் வச்சுருங்க, சரிங்களா? அதற்கப்புறம் நாய்க்கு கூட நீங்கள் சாப்பாடு போடலாம். பறவைகளுக்கு தானியங்கள் போடலாம். ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரம் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன், பண வசியத்திற்காக மற்றும் பணம் சேர்வதற்காக. இது எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த நேரத்தில் செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அமாவாசை தினத்தன்று, அதாவது சனிக்கிழமை காலை நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரே ஒரு மஞ்சள், 1 ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் துண்டு, ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான். இதை சேர்த்து நீங்கள் முடிச்சு போல் மஞ்சள் நிற துணி அல்லது சிவப்பு நிற துணி முடிச்சு போல் கெட்டிட்டு நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு பேப்பரில் வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த பணத்தை எழுதி வைத்து நீங்கள் கட்டி வச்சுருங்க. அந்த மூட்டையில் கட்டி வச்சுட்டு காலை 6 மணிலேருந்து 7:30க்குள்ளே இந்த நேரத்தில் பணம் வைக்கிற இடத்துல இதை வச்சுடுங்க. பணம் சேர்ந்துட்டே இருக்கும். கட்டாயமாக பார்த்தீங்கன்னா 6 to 7:30க்குள்ளே தான் நீங்கள் செய்ய வேண்டும். இதை வந்து குளிச்சுட்டு தான் நீங்கள் செய்யணும். சும்மா உடம்புக்கு குளிச்சா கூட போதுங்க. நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் செய்துக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து குளிக்க அவசியம் இல்லை அப்படின்னா நீங்கள் கை காலை மட்டும் கழுவிட்டு இந்த பரிகாரம் செய்து கொள்ளலாம். சொல்வது புரியும்னு நினைக்கிறேன். அதாவது சுத்தபத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்த உடனே முகத்தை மட்டும் கழுவிட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உடம்புக்காவது குளிச்சுட்டு தான் அந்த பரிகாரம் செய்யணும், சரிங்களா? அதுதான் ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். கல்லுப்பு நம்ம தொடும்போது சுத்தமாக இருந்து தொட்டோம் அப்படின்னா, ஒரு பண வசியத்திற்காக நீங்கள் செய்யும்போது அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? அதனால் உடம்புக்காவது குளிச்சுக்கோங்க. காலையில் லைட்டாக சுடுதண்ணி வச்சு குளிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து மழை பெய்கிற மாதமாக இருக்கின்றதுனால இந்த பரிகாரத்துக்காக செய்யும்போதாவது நீங்கள் லைட்டாக உடம்புக்கு குளிச்சுட்டு நீங்கள் செய்துக்கோங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். காலை 6 to 7:30க்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்ய முடியல அப்படின்னா இரவு 8 to 9 சனி ஹோரையில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யுங்க. அந்த சனி ஹோரையில் செய்வதை விட காலை 6 to 7:30 செய்வதால் உங்களுக்கு மிக சிறப்பான பலன் கொடுக்கும். பண வரவுக்காக ரொம்ப நல்ல பலன் இந்த நேரத்தில் பண்ணும்போது கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கல்லுப்பில் வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்க. ஒரு 5 லட்சம் பணம் வேண்டும், அல்லது 1 லட்சம் பணம் வேண்டும், ஒரு 20,000 பணம் வேண்டும் அப்படிங்கிறத நினைத்து கொண்டு இறைவன்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வன்கிட்ட கேளுங்க, எனக்கு வந்து பணம் வேண்டும் அப்படிங்கிறத. நிச்சயமாக அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். என்ன காரணத்திற்காக உங்களுக்கு பணம் வேண்டும் அதை நீங்கள் கேட்கணும். உங்களுடைய கேள்விகள் எல்லாமே பதில்கள் எல்லாமே சரியாக இருக்கின்றது அப்படின்னா இறைவன் கட்டாயமாக கொடுப்பார். உங்களுக்கு எதற்காக அந்த பணம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். கையில் வந்து கல்லுப்பு வைத்து இந்த பிரச்சனைக்கு எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தேவை, இறைவனே எனக்கு கொடுங்க அப்படிங்கிறத கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். கல்லுப்பு வந்து கேட்டது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அந்த கல்லுப்பு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தண்ணீரில் கரைச்சி விட்டுருங்க. கரைச்சிட்டு கால்படாத இடத்துல வந்து ஊற்றி விட்டுருங்க. அதாவது இந்த பரிகாரம் செய்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பு வைத்தா போதும். பரிகாரம் செய்துட்டு ஒரு கிளாஸில் அந்த தண்ணீர் போட்டு கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அல்லது சிங்கில் கூட நீங்கள் விட்டுருங்க. நினைத்தது நினைத்தபடியே அப்படியே நடக்கும். ரொம்ப எளிமையான பரிகாரம் செய்து பாருங்கள். அடுத்து முக்கியமான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். ஒரே ஒரு விரலி மஞ்சள் எடுத்துக்கோங்க. அந்த விரலி மஞ்சள் எடுத்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு நிற நூலில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை சுற்றிக்கோங்க. 9 முறை சுற்றுங்க. சுற்றிட்டு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பணம் சேரும். 9 அஷ்டலட்சுமி நம்மக்கிட்ட வசியமாக வேண்டும் அப்படிங்கிறத நினைத்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது அஷ்டலக்ஷ்மி நமக அஷ்டலக்ஷ்மி நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு கூட நீங்கள் சுற்றலாம். சுற்றிட்டு சிவப்பு நிற நூலால் 9 முறை சுற்றிட்டு பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பணமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த கார்த்திகை மாத amavasai valipatu மற்றும் பரிகாரமும் செய்து பாருங்கள். இறைவனோட அருளால் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.